வாங்க உட்காருங்க. வாங்க. சொல்லு, என்ன பண்ணுது உங்களுக்கு?
doctor, எனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே, ஏன் இந்த செக்கப் எல்லாம் பண்றீங்க?
ஒண்ணுமே இல்லையா? யார் சொன்னது? பிரியாணி ரெண்டு பங்களா இருக்கு, காஞ்சிபுரத்துல ரெண்டு பிளாட் இருக்கு, உங்க சொந்த கிராமத்துல பத்து ஏக்கரா நிலம் இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க.
doctor, நான் தான் ட்ரீட்மெண்ட்டுக்கே வரலையே. doctor, பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், அவசியம் நீங்க கல்யாணத்துக்கு வரணும், வந்து மணமக்களை மனசார வாழ்த்தணும், அதுக்காக தான் வந்தேன். doctor, நீங்க சொன்ன மாதிரி நான் டெய்லி அல்வா சாப்பிடுறேன், ஆனா அந்த தொப்பை மட்டும் குறையவே மாட்டேங்குது.
நாசமா போச்சு. ஓ, நான் அளவா சாப்பிட சொன்னேன், அல்வாவை சாப்பிட சொல்லல. ரேட்டை கண்ட்ரோல் பண்ண சொன்னா அதை பண்ண மாட்டோம். இவங்கெல்லாம் எங்க சொந்த குறைய போறாங்க. நெக்ஸ்ட் உட்காருங்க.
doctor, தலைவலி, ஜுரம், வயிற்றால போகுது. ஒரு வாரமா இதே பிரச்சனை தான். ஒண்ணுமே சமாளிக்க முடியல. அதுதான் உங்ககிட்ட கைராசி doctor னு வந்திருக்கேன்.
இவரை வச்சாவது ஏதாவது தேத்த முடியுமான்னு பார்ப்போம்.